என் பேர் கோகுல்கா.
கோகுலா?
ஆ
கோகுல கண்ணா அந்த மாதிரியா?
அப்படிலாம் இல்லைக்கா, என் பேர் வந்து கோகுல் கிருஷ்ணா.
ஐயோ கண்ணா, கோகுல் கிருஷ்ணாவா? ஓ, கோகுல் கிருஷ்ணானா பொண்ணுங்களுடைய அந்த இதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆ ஆமாக்கா.
ஆமா. அப்ப எத்தனை பொண்ணுங்கெல்லாம் சைட் அடிச்சிருக்கீங்க?
ஆ ஆ நாக்கா சைட்டு இதோ பாருக்கா, அதுக்கோசரம் வந்து கடையில் உட்காந்து இருக்கேன். மெரினா பீச்சே நம்ம.
இதுக்கோசரம் தான் கடையிலே உட்காந்துருக்கீங்களா?
ஆ
அப்ப டாட்டா போடுறதுக்குலாம் உட்காந்து இல்லையா?
டேட்டை வர்றவங்களை பிடிச்சி உள்ளே போகிற வேலை அது அப்படியே பேச்சு அடிக்க
வரவங்களும் புடிச்சு உள்ள போனாலும் அதுல அப்படியே பேச்சு வச்சிடலாம்.
அவ்வளோதான்க்கா.
இப்போ ஒரு பொண்ணு ரோட்ல நடந்து போகுது, பா என்னடா இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு யாராவது பார்த்துருக்கீங்களா? க்ரஷ் வந்திருக்கா?
அப்படிலாம் எந்த பொண்ணுமே கிடையாதுக்கா.
அப்படிலாம் எதுவுமே இல்லையா?
ஆமாக்கா. இப்போ ஒரு ஆனால் இப்போ சாயங்காலம் பார்த்தேன், ஒரு மூணு நாளாக வந்தேன், ஒரு பொண்ணு கூட நல்லா இல்லை.
ஆ,
ஆனால் அந்த ஒரு பொண்ணு நல்லா இருந்தது. இத்தனை நாள் மெரினா பீச்சுக்கு வந்து இதான் பிரயோஜனமாக இருந்தது.
டேய் மெரினா பீச்சுக்கு வரதுனால அப்போ சைட் அடிக்க தான் வந்துக்கிறேன்.
சே அப்படின்னு சொல்ல முடியாதுக்கா. நாங்கள் ஒரு வேலையாக வந்திருக்கோம்.
ஆ,
ஆனால் அதுவும் ஒரு வேலை தான், அது டைம் ஒதுக்குவோம் நாங்கள் அதுக்கோசம்.
ஓ, அந்த சைட் அடிக்கிறதுனே டைம் ஒதுக்குவீங்க.
ம்
சரி, என்ன பார்த்தா எப்படிடா உனக்கு ஃபீலாக இருக்கு?
எனக்கு வந்து அக்கா ஃபீலே ஆகலக்கா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஃபீலே ஆகலையா? என்னடா இப்படி ச அப்படியே பொசுக்குன்னு சொல்லிட்டேன், மனசு கஷ்டப்படுற மாதிரி.
அக்கா ஃபீல்னா அது உள்ளே இருந்து வரணும்க்கா.
சப்பா ஃபிகரா?
தப்பா
சப்பா ஃபிகராடா அக்கா? அப்படியாடா?
அப்படிலாம் சொல்ல மாட்டேங்க்கா.
ஆ, ரொம்ப மொக்க மொக்க ஃபிகர்.
சப்ப உங்களை சப்ப ஃபிகர்னு எனக்கு சொல்ல மனசு இல்லை.
ஏன்டா
ஏன்னா நல்லா தான் இருக்கீங்க, ஆனால் அது வந்து சொல்ல தெரில எனக்கு.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
உன் மனசுல என்ன படுதோ சொல்றா.
அக்கா நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, வேறு எதனா கேள்வி கேளுங்க, நான் சொல்கிறேன்.
நல்லா தான் இருக்கேண்ணா.
ஆ ஆமாக்கா.
சரி, ஆனால் இதுக்கு மேலே நான் என்னடா கேட்குறது?
புரியலக்கா.
இப்போ இப்போ லைஃப்ல ஒரு பொண்ணு வருது, லவ் பண்ண வருது, அந்த பொண்ணை நீ எப்படிலாம் பார்த்துக்கணும்னு நினைக்கிற?
என் லைஃப்பில் வர பொண்ணு எனக்கு வந்து கண்ணால் அக்கா, நான் கண்ணாலலாம் பார்க்க மாட்டேங்க்கா. நான் கண்ணால் நம்ம டெய்லி என்னக்கா பார்க்க போகிறோம்
ஆமாண்டா, நீ தானடா சொன்ன வர போற பொண்ணுங்களை கண்ணாலே பார்ப்பேன் கண்ணு.
அக்கா? அப்படி பார்க்குறோமா, அது பார்க்குதுன்னா நம்ம பார்க்கக்கூடாது, அப்போ தான் அது நம்மளை பார்க்கும்.
வா, இது என்னடா பசங்களுடைய டெக்னிக்கோ? அது பார்க்கும்போது நம்மளை பார்க்க கூடாது.
இது வந்து இது என்னோட குரு சொன்னதுக்கா. இது பார்த்தா நம்மளை பார்க்குதுன்னா நம்ம கேட்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அது அது மறுபடியும் இப்படியே போவோம், நாலு பேர் சுற்றுவானுங்க, எவனா ஒருத்தர் உஷார் பண்ண போயிடுவான்.
நம்பரை கொடு. ஆ ஆ,
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு.
அப்ப நம்ம அந்த நேரத்துல மொக்கையாயிடுவோம்.
மொக்கே ஆக மாட்டேக்கா, நம்ம அதுக்கு முன்னாடியே உஷார் பண்ணிக்கலாமே.
என்ன எங்க வே எங்க ஏரியாவிலலாம் பசங்க நின்னான்னு வச்சுக்கேன், பா என்னடா ஐஸ்வர்யா ராய் வருதுன்னு சொல்றானுங்க தெரியுமா?
அப்படிலாம் ஒன்றுமே இல்லைக்கா, நீங்களே நினச்சிக்கிறீங்க அது.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
என்னடா இப்படி புசுக்குன்னு சொல்லிட்ட?
தப்புக்கா அது ரொம்ப தப்பு. ஏய் இல்லைடா இல்லைடா, நான் ஒத்துக்க மாட்டேன்க்கா, நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
என்னடா இப்படி சடான்னு சொல்லிட்ட? ஆ, கஷ்டப்ப இடி விழுந்துருச்சுடா.
அவ்வளோதான்க்கா.
க்ரஷ்னா என்ன?
க்ரஷ்னா எப்படி சொல்கிறது? இப்போ நம்ம ஒரு பொண்ணு அழகாக போனால் பார்க்க பார்க்கோம் பார்த்தீங்களா, அதுதான் க்ரஷ்ஷு.
ஆ சரி, உங்க லைஃப்ல அது நடந்திருக்கா?
மத் ஆ நடந்திருக்கு.
அக்கா அப்படி இல்லைக்கா, crush வந்து என்ன தெரியுமாக்கா சொல்கிறானுங்க, இது மேலே கீழேன்றானுங்கக்கா. crush மேலேயா ஃப்ரெண்டு கீழேயா,
ஆ
ஃப்ரெண்டுக்கு மேல லவ்வருக்கு கீழே.
நடுவில் வந்து யார் வந்து பார்த்துக்கிறதா தெரில.
நடுவுல அப்ப யாரு?
அது கரெக்டாக நீங்களே சொல்லுங்க.
ஓ, யார் வந்து படுத்துக்கிறது தெரியலையா? என்னடா இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்ட?
அதுதான்க்கா சொல்கிறாங்க, இது இப்படின்னா இப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியல.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அப்படிதான்க்கா.
ஜென்ரேஷன் அப்படி தான் இருக்குது.
அப்படிதான்
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம்
தோ பார்க்குற பொண்ணு தோ அது இவன் இன்னைக்கு பார்க்குறேன், நாளைக்கு இவனை பார்க்குறது, இவனும் crush இருந்து அடுத்த நாள் அவனுக்கு ஸ்டோரி போடுது.
அவ்வளோதான். யாராச்சும் ஒருத்தன் எப்படி தெரியுமாக்கா சொல்கிறது,
அது மூஞ்ச பார்த்தா எனக்கு காண்டாகுது.
வர்ற கோத்துக்கு அப்படியே பொருள் எடுத்து.
பொண்ணுங்களே அப்படி நினைக்க கூடாதுல்ல.
சில பொண்ணுங்க நல்ல பொண்ணு, சில பொண்ணுங்க நான் தப்பாக சொல்ல, சில பொண்ணுங்க அப்படி இருக்கு, அவ்வளோதான்.
ஆ கரெக்ட். ஆ கரெக்ட்.
உங்களோட ஜென்ரேஷன் என்னோட வயசுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணுங்க எதுவுமே ஒழுங்கா இல்லை.
உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு வந்து எயிட்டீன் தான் ஆகுது.
எயிட்டீன் தான்.
எயிட்டீன் வயசுல இப்படி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
பதினெட்டு வயசுலேயே அவ்வளோ பார்த்துட்டேங்க்கா என்னோட வயசுக்கு.
அப்படியா?
ஆமாக்கா, அமைதியாக இருக்கேங்க்கா இப்போதான்.
இப்பதான் அமைதியாகிறீங்க.
ஆமாக்கா,
எல்லாத்தையும் பார்த்து பிழிஞ்சு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சாச்சு.
அவ்வளோதாங்க்கா. எப்போ நம்மளே நம்மளே எப்படி இருக்கோம்னா நம்மளோட இவ்வளோ பேர் இருப்பாங்க.
உங்களுக்கு மேல இருக்கிறவங்க சொல்றீங்க.
ஆமாம்,
சரி ஓகே. உங்க லைஃப்ல லவ்னு ஒரு அதான் சாப்டர் இருக்கா?
லவ்னா இருக்கு
ஆ ஆ அவங்கள பத்தி சொல்லுங்க.
இருக்குன்னா எப்படி சொல்கிறது,
இது இருக்கு ஆனா இல்ல.
டபுள் மைண்டாக இருக்கு.
டபுள் மைண்டா இருக்கா? ஓ, ஒன் சைடு லவ்வா போதா?
இல்லை இல்லை, நாங்கள் எப்படி எப்படி சொல்கிறோன்னா லவ் பண்ணுறோம், இப்போ நாங்கள் பேசுகிறது இல்லை.
அப்படிலாம் இல்லை.
இன்ஸ்டாவில் அப்படி மாரி சும்மா ஸ்டோரி பார்க்குறது அந்த மாரி தான் நாங்கள் இருக்குது.
அந்த கதையை சொல்கிற, அந்த கதையை சொன்னுங்க
ஏய் அந்த
சரி, உங்க லவ் ஸ்டோரியை சிம்பிளா முடிச்சிருங்க. ரெண்டே வார்த்தையில முடிப்பீங்கன்னா எப்படி சொல்லுவீங்க?
இப்போ சப்போஸ் யாராவது வந்தால் கூட விரும்பி வந்தால் டேக் கேர், விலைக்கு போனால் don't care.
வா, என்னது விரும்பி வந்தா டேக் கேர், விலகி போனா டோன்ட் கேரா? ஏங்க இந்த டைலாக்கு? அந்த பொண்ணு இப்போ லவ் பண்ணீங்க, இப்போ அந்த பொண்ணு போயிடுச்சு, அதை பத்தி எதுவுமே ஃபீலே இல்லையா?
இருக்கு,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆ
ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டேன், வெளியே சிரிச்சுன்னு தான் இருப்பேன் ஜாலியாக.
ஏன்னா வெளியே காமிச்சு நமக்கு அசிங்கமாயிடுமே. கரெக்டா?
ஹாய்க்கா, star விஸ்லேருந்து டிவிலேருந்து பேசுகிறேன். நீங்கள் என்ன பேசுகிறீங்க?
என்னுடைய பேர் கீர்த்திகா.
கீர்த்திகாவா?
ம் நாங்கள் கோவிலம்பாக்கத்தில் இருக்கோம்.
எங்கே இருக்கிறீங்க? கோயிடம் பக்கத்தில் எங்கே?
கோடம்பாக்கம் இல்லை, கோவிலம்பாக்கம்.
அக்கா, உங்கள் மேலே எனக்கு ஒரு கண்ணுக்கா.
ஆ சொல்கிறேன்.
ஓ மேல ஒரு கண்ணு, நீதான் என் முறை பொண்ணு.
அக்கா அது எப்படி சொல்கிறது தெரிலக்கா, எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரில.
ஏன்டா எனக்கு வெளிப்படுத்துறது தெரியலையா?
ஆ ஃபஸ்ட்டு வந்து உங்களை பார்த்தப்போ பிடிக்கலக்கா, அது எப்படின்னு தெரில, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அந்த மாரி.
பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
பார்க்காத என்ன பார்க்காத, குத்தும் பார்வையால என்ன பார்க்காத.
சொல்ற என் வீட்டுக்கார் பார்த்தாருன்னா கேட்பாருடா video ல.
அக்கா அப்போ எங்கக்கா ஆயுதத்தை எங்கக்கா காணா?
போட்டிருக்கேன்டா, உள்ள வச்சிருக்கிறேன்டா ஆயுதத்தை, பத்திரமா வச்சிருக்கேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா அப்போ உங்களுக்கு?
கல்யாணம் ஆகி எனக்கு ட்வின்ஸ் குழந்தையே இருக்கு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
பேருக்கா?
Mithun Mithran.
Okay okay, nice name.
அடாப்பாய், மனசு கஷ்டமாயிடுச்சுக்கா எனக்கு.
சரி சரி விடு.
என்னை பார்த்து ஒரு பாட்டு பாடுறா, எனக்காக ஒரு பாட்டு.
ஒரு பாட்டு ஒரு பாட்டு பாடுறா,
என்னடா பாட்டு பாடுற?
உங்களுக்கோசம் என்னக்கா பாட்டு?
ஆ பாடுறா, என்னை பார்த்து ஒரு பாட்டு பாடுறா.
ஒரு கானா பாட்டை பாடுறா.
ரத்த கொதிப்பு தான். ஆனால்
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ஒச்சக்கல்ல உண்ட.
மாமனாருக்கு ரத்த கொதிப்புக்கா?
ஏய் என் மாமனார் நல்ல டைப்புடா, அவருக்குலாம் ரத்த கொதிப்பே கிடையாதுடா. என் மாமனார்லாம் ரொம்ப செம டைப்பு.
அப்போ நீங்கள்
என்னடா நீ?
அப்போ இது கேட்குறீங்களா?
நான் கொஞ்சம் சாஃப்டான கேரக்டர்.
சாப்பிட்டா
சரி, நான் வந்து உங்களை வந்து தம்பியாக நினச்சிட்டு இருக்கேன்.
இது வேஸ்ட்டு தான்ல
நான் தம்பியை பா தம்பிக்காக ஒரு, ஏன்னா என் கூட பிறந்தவங்க யாருமே இல்லை, நீங்கள் ரெண்டு பேருமே என்னுடைய தம்பி மாதிரி நினச்சி உங்களுக்காக நான் என்ன பாட்டு பாடுறேன்னா, உன் கூடவே பிறக்கணும், கூடவே
அக்கா. நான் ஸ்டோரி போட்டுருவேங்க்கா, நீங்கள் ஃபோட்டோ எடுத்தவங்கள.
சத்தியமாக ஸ்டோரி போடுவேன்.
ஆமாக்கா,
பிறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.
அவ்வளோதான்க்கா இருந்துருங்கக்கா, அப்படியே இருந்துருங்க.
எப்பயுமே உங்கள் எப்பயுமே உங்க கூட இருப்பாங்க. உங்கள் சேனலுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக இருப்பீங்களா? சூப்பர். எங்கள் எங்கள் ஸ்டார் ரோஸ் டிவிக்கு லைக்
எங்கள் star
எஸ், சப்போர்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஆ கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை
எல்லாம் லைக் பண்ணுங்க.
அப்படியே அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
கிளிக் கிளிக் பண்ணுங்க.